ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day, welcome back to our channel. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நல்லா இருக்கட்டும், சரிங்களா? உங்க எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்னைக்கு வந்து நம்ம லஞ்ச் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே இல்லையா? இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சரிங்களா? ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். நாம் எப்போவுமே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கிடையாது, வெஜ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு, அதோட வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல், ஒரு ஸ்பைசியான ஒரு பீட்ரூட் பொரியலோட இன்றைக்கி என்னுடைய லஞ்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி சாப்பிட்டேன், சரிங்களா? ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சாதம், ஒயிட் ரைஸ் அதோட ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், ஓகேங்களா? தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல, இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது.